அடுத்தது ரிஷபராசி நண்பர்களுக்கு பார்க்கும் பொழுது இவர்களுக்கு நான்கிற்குடைய சூரியன் கிரகம் நான்கிற்கு நான்கில் வந்து அமரக்கூடிய கார்த்திகை மாதமாக இருப்பது கண்டிப்பாக ஒரு பெரிய ஒரு ரிலீஃப் அப்படின்னு சொல்லலாம். நான்கிற்குடைய கிரகம் ஆறில் மறைந்திருந்து ஒரு பெரிய பிரச்சனையை கொடுத்து கொண்டிருந்த இந்த காலகட்டத்தில் ரிஷபத்திற்கு பாவாத் பாவக அடிப்படையில் சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்காம் வீடு வலுப்பெறுகிறது. இது சுகஸ்தானம் மட்டும் இல்லாமல் முதலீடுகள் செய்யக்கூடிய ஒரு ஸ்தானம், தொழிலுக்கான அற்புதமான ஏற்றமான முதலீடுகள் செய்து கொள்ளக்கூடிய ஒரு நல்ல நிலை. இருந்தாலும் நீங்க விரயங்களை செய்யும் பொழுது இந்த ரிஷபராசி நண்பர்களும் சரியான அளவிற்கு ஒரு விபரீதமான அகலக்கால் வைக்காமல் விரயங்களை சற்று கட்டுப்படுத்தி ஒரு அளவான கடன்கள் வாங்கி அளவான ஒரு முதலீடுகளாக இருக்கலாம், இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்ஸாக இருக்கலாம், தொழிலுக்கான சில இன்வெஸ்ட்மெண்ட்ஸாக இருக்கலாம். எல்லாமே கொஞ்சம் நீங்கள் கவனமாக எச்சரிக்கையாக அந்த அந்த ஒரு பணத்தை நீங்கள் ஃபிக்ஸ் பண்ண வேண்டிய ஒரு நிலையில் இருக்கிறீர்கள். ராகு கிரகத்தினுடைய பார்வை விரயஸ்தானத்திற்கு இருப்பதனால் ஒவ்வொருத்தருக்கு அந்த விரயஸ்தானமாகிய மேஷ ராசியில் இருக்கக்கூடிய பிறவி கிரகங்கள் ஏதாவது இருந்ததென்றால் இந்த காலகட்டத்தில் கடன்கள் அதீதமாக வாங்கி அந்த 12இல் உள்ள மேஷத்தில் உள்ள பிறவி கிரகத்தினுடைய காரகா வகையில் ஒரு எக்ஸ்ட்ரீமான விரயங்களை கொடுக்க ரிஷபத்திற்கு காத்து கொண்டிருக்கிறது. ஏனென்றால் இந்த கார்த்திகை மாதத்தில் சூரியன் நல்ல இடத்தில் இருந்தாலும் ராசிநாதனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் இவங்களுக்கு ஆறாம் வீடாகிய துலாம் ராசியில் தொடர்ந்து இருப்பது சற்று கவனமாக இருக்க வேண்டிய நிலை. இது பணிக்கு ரொம்ப அற்புதமான நல்ல பலன்களை கொடுக்கும். இரண்டு வகையில் பார்க்கும் பொழுது பணி ரீதியிலான மேன்மைகள், பணியில் ரொம்ப எஃபிஷியண்ட்டாக ஒரு நல்ல ஒரு வெளிநாட்டு தொடர்பான விஷயங்களால் ஆதாயம், வருமானத்தில் உயர்வு, பெரிய தைரியம், தன்னம்பிக்கை இதெல்லாம் ஏற்படும். அதே சமயம் ஆரோக்கிய பிரச்சனை கூட ஒரு மருத்துவத்திற்கு கட்டுப்பட்டு ஒரு ரிலீஃப் கிடைக்கக்கூடிய நிலையாக இருக்கும். பூர்வ புண்ணியாதிபதியும் உங்களுக்கு சூரியனுடன் இணைந்து, செவ்வாயும் அந்த சூரியனுடன் இணைந்து உங்களுடைய ஏழாம் வீட்டில் கேந்திர வீட்டில் அதிக பலமான கிரகங்கள் இருப்பது முக்கியமாக ஆரோக்கியத்தை கூட ஓரளவிற்கு உங்களுக்கு ஒரு விடுதலையான காலகட்டமாக இருக்கும். ஆனால் திருமண வாழ்வை குழப்புவதற்கும் கடன்களால் சில பிரச்சனைகளை கொடுப்பதற்கும் இது அதிகமான ஒரு கான்ட்ரிபியூஷனை கொடுப்பதற்கு ரிஷபத்திற்கு ரொம்ப முக்கியமான ஒரு ஹைலைட்டான ஒரு பலன்களை கொடுப்பதற்கு வாய்ப்பாக இருக்கலாம். கண்டிப்பாக பணியில் நல்ல வளர்ச்சி ஏற்றம் இருந்தாலும் ஆரோக்கியத்தில் ஓரளவிற்கு முன்னேற்றம் இருந்தாலும் கடன்களில் சற்று கவனம் தேவைன்னு சொல்லிவிட்டேன். அடுத்ததாக உங்களுடைய வாழ்க்கை துணையோடு நீங்க கையாள வேண்டிய ஒரு நிலை. நீங்க கண்டிப்பாக உங்களுக்கு பிடித்தாலும் பிடிக்காவிட்டாலும் உங்க வாழ்க்கை துணையை அனுசரித்து செல்ல வேண்டும்.
ரிஷபராசிக்கு எப்பொழுதுமே உங்களுடைய வாழ்க்கை துணை விருச்சிகமாக அமைவதனால் அவங்களுக்கு எப்போ பாரு ஒரு மனசுல ஒரு அழுத்தம் இருந்து கொண்டே இருக்கும். ஒரு மூட் ஸ்விங்ஸ் அவங்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும். மனதுக்குள்ள என்ன இருக்குன்னு அவங்க சொல்லவும் மாட்டாங்க. தற்காலத்தில் இருக்கக்கூடிய அவங்களுடைய புத்திஸ்தானம் மீனத்தில் உள்ள சனியாக காட்டுவது இந்த கார்த்திகை மாதத்தில் உங்களோட வாழ்க்கை துணையாகிய விருச்சிக செவ்வாய் ஆட்சி பெற்று இருப்பதும் இந்த புதனுடைய அமர்வு அவங்களுக்கு பிடிவாதத்தையும் அதிகம் கொடுப்பதனால் நீங்க கண்டிப்பாக இறங்கி போய் அவங்களோட அனுசரித்து இருந்தால் மட்டுமே திருமண வாழ்வை ரிஷபராசிக்கு ஓரளவிற்கு ஒரு சுமூகமாக கொண்டு செல்லக்கூடிய அமைப்பாக அது கொடுக்கும். மேலும் உங்களுக்குமே அதிக மன அழுத்தம் இருப்பதனால் ரிஷபத்திற்கு உங்களுடைய ஜென்மத்தில் உள்ள சந்திரனை உங்களுடைய பாதகாதிபதியாக இயற்கையாக இருக்கக்கூடிய மகர சனி கிரகம் மீனத்திலிருந்து மூன்றாம் பார்வையாக உங்களோட ஜென்ம சந்திரனை பார்த்து கொண்டே இருப்பது உங்களுக்குமே ஏதோ ஒரு மன அழுத்தம், பாதி நேரம் ஏதோ ஒரு ஸ்ட்ரெஸ்ல நீங்க கத்திவிடக்கூடிய ஒரு ஓவரான டென்ஷன்ல இரண்டு பேரும் கத்திக்கொண்டே இருக்கக்கூடிய நிலையாக இது வருமானால் கண்டிப்பாக இந்த கார்த்திகை மாதம் ஜெயிக்கக்கூடியது உங்க வாழ்க்கை துணை. ஏனென்றால் உங்களுடைய ராசிக்குடைய சுக்கிரன் மறைந்திருப்பதனால் உங்களோட வாழ்க்கை துணை உங்களை தாண்டி ஒரு ஸ்டெப் ஃபார்வர்டாக அவங்க நகர்ந்திருக்கிறார்கள். ஸோ அவங்க தான் லீடில் இருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். என்ன இருந்தாலும் சுக்கிரனை விட செவ்வாய் கொஞ்சம் அழுத்தம் அதிகம் உள்ள கிரகம் அப்படிங்கிறதுனால நீங்கள் விட்டு கொடுத்து திருமண வாழ்வை ப்ரொடெக்ட் செய்வது ரொம்ப நல்ல பலனாக இருக்கும். அதர்வைஸ் உங்களுக்கு பணி ரீதியிலாகவும் ரொம்ப நல்ல நிலை, தொழிலுக்கும் நல்ல ஒரு வளர்ச்சி, ஆல்ரெடி இருக்கிற தொழிலும் உங்களுக்கு நல்ல லாபத்தை கொடுக்கும். குரு கிரகம் பொருளாதாரத்தை பொறுத்தவரை கடகத்தில் உச்சமாக இருந்தாலும் சரி, அவர் ரிவர்ஸ் ஆர்டரில் அவர் உச்ச வக்கரமாக அதிசாரத்தில் வக்கரமாக சென்றாலுமே பொருளாதாரத்திற்கு பிரச்சனையே இருக்காதுன்னு சொல்லலாம். ஆனால் உங்களுடைய ஆரோக்கியம் கண்டிப்பாக தேவைப்படும் பொழுது நீங்கள் மருத்துவத்தை எடுத்துக்கொள்ள தயங்காமல் இருப்பது, குடும்ப வாழ்விற்கு விட்டு கொடுப்பதற்கும் தயங்காமல் இருப்பது ஒரு நல்ல நிலை. கடன்களில் அதிக நிதானம் தேவை. காதல் விஷயங்கள் சிலருக்கு நீண்ட நாள் காதல் திருமணத்தை நோக்கிய நல்ல ஒரு வளர்ச்சி பாதையாக மாறும். திருமணத்தை முடிவு செய்து கொள்ளக்கூடிய காலகட்டத்தை ரிஷபராசி நண்பர்களுக்கு கொடுக்கலாம். குழந்தைகளை பொறுத்தவரை ரிஷபத்திற்கு உங்களுடைய குழந்தைகளுக்கும் பணி தொழில் ரீதியிலான ஏற்றம் அற்புதமான, அவங்களுக்கும் வெளியூர் வெளிநாடு பிரயாணங்களால் ஆதாயம் எல்லாமே உங்களுக்கு நடக்கும். முக்கியமாக கார்த்திகை மாதத்திற்குடைய சூரியனுடைய அமர்வை எடுத்து பார்க்கும் பொழுது அவர் செல்லக்கூடிய விசாகம் 4ஆம் பாதம் சற்று உங்களுக்கு ஒரு எல்லாவற்றிலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நிலை. அவர் அஷ்டமாதிபதியாக இருந்து 7ஆம் வீட்டில் இருப்பது, வண்டி வாகனங்களில் மட்டும் கொஞ்சம் நீங்க அதிக எச்சரிக்கையாக செல்வது நல்ல பலன். அனுஷத்தில் செல்லும் பொழுது பெரிய பிரச்சனைகளை கொடுக்க மாட்டார். உங்களுக்கு ராஜயோகாதிபதி அந்த சனிதான். கேட்டை பஞ்சமாதிபதி சாரத்தில் செல்லக்கூடிய புதனுடைய கேட்டையில் சூரியன் செல்லும் பொழுது எல்லாமே ரொம்ப சுமூகமாக அற்புதமாக இருக்கும். அதே சமயம் இது தேவையான காதலாக இருப்பவர்களுக்கு இது பாசிட்டிவான பலன்களையும், திடீர் காதல் பிரச்சனைகளாக அமையக்கூடிய நண்பர்களுக்கு இது சில சிக்கல்களையும் கண்டிப்பாக கொடுக்கலாம். ஸோ திடீரென்று ஏற்படக்கூடிய எந்த ஒரு விஷயத்திலும் எதிர்பாலினத்தவர்களிடம் ரிஷபராசி மேலும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும்.